புதுக்கோட்டை மாநகராட்சி டிவிஎஸ் கார்னர் பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பராமரிப்பு சார்பில் ஒருங்கிணைந்த சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்படவுள்ள சாலை சந்திப்பு மேம்பாடு பணியினையும் மற்றும் புதுக்கோட்டை நகராட்சி பழைய அரசு மருத்துவமனை வளாகத்தில் நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்படவுள்ள ஒருங்கிணைந்த ஆயுஷ் மருத்துவமனை கட்டடப் பணிகளையும் சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு சிவ வி மெய்யநாதன் ஆகியோர் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார்கள். விழாவில் பேசிய சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி, தமிழ்நாடு முதலமைச்சர் ஏழை எளிய மக்கள் சிறப்பான முறையில் வாழ்ந்திடும் வகையில் பல்வேறு திட்டப்பணிகளை செயல்படுத்தி வருகிறார் என்றும், அந்த வகையில் பொதுமக்களுக்கு தேவையான மருத்துவ பிரிவுகளை மேம்படுத்துதல், சாலைகளை மேம்படுத்துதல், குடிநீர் வசதி, சுகாதார வசதி, பேருந்து வசதி ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது என்றும், அதன் அடிப்படையில் புதிய சாலை சந்திப்பு மேம்பாடு பணி மற்றும் ஒருங்கிணைந்த ஆயுஷ் மருத்துவமனை கட்டடப் பணி அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டுள்ளது என்றும், புதுக்கோட்டை மாநகராட்சி தஞ்சாவூர் மானாமதுரை சாலை டிவிஎஸ் கார்னர் பகுதியில் ஒருங்கிணைந்த சாலை மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சின் கீழ் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட உள்ள சாலை சந்திப்பு மேம்பாடு பணி அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாநகராட்சி பழைய அரசு மருத்துவமனை வளாகத்தில் தரைதளம், முதல் தளம் மற்றும் இரண்டாம் தளங்களுடன் நாலு கோடி மதிப்பீட்டில் ஐம்பது படுக்கைகளுடன் புதிதாக கட்டப்பட உள்ள ஒருங்கிணைந்த ஆயுஷ் மருத்துவமனை கட்டடப் பணி அடிக்கல் நாட்டப்பட்டது என்றும், தமிழ்நாடு அரசின் மூலம் செயல்படுத்தப்படும் இப்பணிகள் அனைத்தையும் தொடர்புடைய அரசு அலுவலர்கள் விரைவாகவும் தரமாகவும் முடித்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் அமைச்சர் எஸ் ரகுபதி கேட்டுக்கொண்டார். விழாவில் பேசிய பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் திரு சிவ வி மெய்யநாதன், தமிழ்நாடு முதலமைச்சர் பொதுமக்களின் பொருளாதாரத்தினை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் எனவும், அந்த வகையில் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுதல், வளர்ச்சி திட்டங்களை விரைவாக பொதுமக்களிடம் கொண்டு சேர்த்தல், சிறப்பான புதிய திட்டங்களை செயல்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது எனவும், அதன்படி புதிய சாலை சந்திப்பு மேம்பாடு பணி மற்றும் ஒருங்கிணைந்த ஆயுஷ் மருத்துவமனை கட்டடப் பணி துவக்கி வைக்கப்பட்டுள்ளது எனவும், தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான தமிழ்நாடு அரசு பொதுமக்கள் சாலைகளில் பாதுகாப்பான முறையில் பயணம் செய்திடும் வகையில் செயல்படுத்தப்படும் இத்தகைய சாலை மேம்பாட்டு பணியினை அரசு அலுவலர்கள் விரைந்து முடித்திட வேண்டும் எனவும், தமிழ்நாடு அரசின் மூலம் செயல்படுத்தப்படும் இதுபோன்ற மக்கள் நல திட்டங்களை பொதுமக்கள் அனைவரும் உரிய முறையில் பெற்று பயனடைய வேண்டும் என்றும் அமைச்சர் திரு சிவ வி மெய்யநாதன் கேட்டுக்கொண்டார். விழாவில் புதுக்கோட்டை மாநகராட்சி மேயர் திருமதி திலகவதி செந்தில், புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு வை முத்துராஜா மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேளாண் அடுக்கக திட்டத்தில் இதுவரை தொண்ணூற்றி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு விவசாயிகள் பதிவு செய்துள்ளனர் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு அருணா தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம், தொடர்ந்து தவணைத் தொகைகளை பெறுவதற்கு தங்கள் நில விவரங்களை வேளாண் அடுக்கக திட்டத்தில் ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்குள் பதிவு செய்வது கட்டாயமாகும் என்றும், விவசாயிகள் கிராமங்களில் நடத்தப்படும் சிறப்பு முகாம்களில் கலந்து கொண்டும் தங்கள் அருகாமையில் உள்ள பொது சேவை மையங்களிலும் தங்கள் நில விவரங்களை கட்டணமின்றி பதிவு செய்தல் மற்றும் பயன்பெறலாம் எனவும், விவசாயிகள் அரசின் பல்வேறு திட்டங்களை பெறுவதற்கு தங்களது நில உடைமை விவரங்கள், பயிர் சாகுபடி அறிக்கை போன்ற தொடர்புடைய ஆவணங்களை ஒவ்வொரு முறையும் சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது என்றும், இதில் ஏற்படும் காலதாமதத்தினை தவிர்க்கும் வகையிலும் அரசின் திட்டங்களில் விவசாயிகள் குறித்த நேரத்தில் பயன்பெற ஏதுவாகவும் அனைத்து விவரங்களையும் மின்னணு முறையில் சேகரித்திட தமிழ்நாட்டில் வேளாண் அடுக்கு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது எனவும், அனைத்து விவசாயிகளும் இத்திட்டத்தில் பதிவு செய்திட அனைத்து கிராமங்களிலும் பதிவுகள் மேற்கொள்ளும் பணி நடைபெற்று வருகிறது எனவும், எனவே விவசாயிகள் ஆதார் எண், கைபேசி எண், நில உடைமை விவரங்கள் ஆகியவற்றை இணைத்திட சம்பந்தப்பட்ட வருவாய் கிராமத்தில் நடைபெற்று வரும் முகாமில் பங்கேற்று பயன்பெற வேண்டுமென்று மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு அருணா கேட்டுக்கொண்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா நார்த்தாமலை அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலாக பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனிக்கிழமை அன்று பணி நாள் எனவும், வழக்கமாக சனிக்கிழமைகளை பணி நாளாக கொண்ட அலுவலகங்களுக்கு இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று பணி நாள் எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.